படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான். ஒருபடி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும்படி நம்மை மாற்றிடுவான். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. நித்தமுமே திருப்புகழைப்படி நிலைத்த உறுதியை கொண்டுபடி. நித்தமுமே திருப்புகழைப்படி நிலைத்த உறுதியை கொண்டுபடி. உத்தம அடியார் சென்றபடி உள்ளத்தில் முருகனை நினைத்தபடி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு.
படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு.
சர்க்கரை காவடி எடுத்தபடி சண்முகன் திருவருள் தொழுதபடி. சர்க்கரை காவடி எடுத்தபடி சண்முகன் திருவருள் தொழுதபடி. சந்ததி மறுபடி தழைக்கும்படி சரவணன் அருள்வான் நல்லபடி.
படியேறப்பா படியேறு,
பழனி மலையதன் படியேறு.
படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு.
அகத்தை கெடுக்கும் ஆசைப்படி அதனை முதலில் வாழ்வில் படி. அகத்தை கெடுக்கும் ஆசைப்படி அதனை முதலில் வாழ்வில் படி. சுகத்தை கொடுத்தே காக்கும்படி.
ஏறு, படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு.
ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான். ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும்படி நம்மை மாற்றிடுவான்.
படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படி
வானருளை நல்லபடி பெற்று நாம் வாழ்வோம் உயர்ந்தபடி.
படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு.
வள்ளி கணவன் அருளின்படி பாடாமல் பயிர் தழைக்கும்படி. வள்ளி கணவன் அருளின்படி வாடாமல் பயிர் தழைக்கும்படி அள்ளி தந்திடும் வள்ளல்படி அகிலமெல்லாம் அவன் அருளின்படி.
படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு.
வேலனை நினைப்போர் எண்ணப்படி வேண்டுவதெல்லாம் நல்லபடி. வேலனை நினைப்போர் எண்ணப்படி வேண்டுவதெல்லாம் நல்லபடி. வாழ்வில் வசந்தம் வந்தபடி பதவியும் பணிவும் தந்தபடி.
படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.